சென்னை தாம்பரத்தில் உள்ள அரசு சேவை விடுதியில் தங்கியிருந்த எட்டாம் வகுப்பு படித்து வரும் பதிமூன்று வயது சிறுமியை பதினான்கு ஆண்டுகளாக பணியாற்றிய அந்த விடுதியின் காவலர் பாலியல் தொந்தரவு கொடுத்த நிலையில் போலீசார் அவரை கைது செய்தனர். சென்னை தாம்பரம் அடுத்த சானிட்டோரியத்தில் தமிழக சமூக நலத்துறை சார்பில் நடத்தப்படும் அரசு சேவை இல்லம் உள்ளது. அங்கு பல மாவட்டங்களை சேர்ந்த நூற்று முப்பது மாணவியர் தங்கி பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படிக்கின்றனர். விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமி நான்கு நாட்களுக்கு முன் இந்த சேவை விடுதியில் சேர்ந்துள்ளார். இதனையடுத்து நேற்று முன்தினம் அதிகாலை ஐந்து மணி அளவில் மாணவி எழுந்து வெளியே வந்தபோது மர்ம நபர் மாணவி முகத்தில் கை வைத்து அழுத்தி பாலியல் வன்முறையில் ஈடுபட்டுள்ளார். சிறுமி தொடர்ந்து போராடிய நிலையில் முகம் மற்றும் கால்களில் பலத்த காயம் ஏற்பட்டதுடன் வலது காலில் எலும்பு முறிவும் ஏற்பட்டது. தொடர்ந்து போராடிய சிறுமிக்கு வலி தாங்க முடியாமல் சத்தம் போட்டதால் அங்கிருந்து மர்ம நபர் தப்பி ஓடிவிட்டார். சிறுமியின் அலறல் சத்தம் கேட்டு வந்த சக மாணவியர் அவரை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிறுமி அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிறகு சிசிடிவி கேமரா ஆய்வு செய்த போலீசார் அங்குள்ள விடுதி காவலாளி மீது சந்தேகம் எழுந்துள்ளது. அவரிடம் நடத்திய விசாரணையில் சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டது தெரிய வந்ததும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி அளித்தார். எட்டாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை ஏற்க முடியாத ஒன்று. அரசு சேவை இல்லங்களில் பெண் காவலாளிகளை நியமிக்க உள்ளோம். வார்டன் விடுமுறையில் இருந்த சமயத்தில் இந்த குற்ற சம்பவம் நடந்துள்ளது. மாணவி தைரியமாக அடையாளம் காட்டியதால் காவலாளி உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். சம்பவம் நடந்த விடுதியில் உடனே மூன்று பெண் காவலர்களை நியமிக்க சொல்லி இருக்கிறோம். மற்ற மாணவிகளிடமும் நாங்கள் விசாரணை நடத்தினோம். ஆனால் அவர்கள் எல்லாம் விடுதி காவலர் மீது எந்த புகாரும் முன்வைக்கவில்லை. இருப்பினும் முறைப்படி விசாரிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.